அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினிடமிருந்து உத்தரவு வந்தும் பொன்முடி அதற்கு ஒத்துவராமல் இருப்பதாக சொல்கின்றனர். அமைச்சர் பதவியும் போய்விட்டால் விழுப்புரம் திமுகவில் என்னுடைய செல்வாக்கு குறைந்துவிடும் என தனக்கு நெருக்கமானவர்களிடம் பொன்முடி புலம்பி வருகிறாராம். அடுத்தடுத்த சர்ச்சை பேச்சுகளாலேயே திமுகவில் சரிவை சந்திக்க ஆரம்பித்துள்ளார் பொன்முடி. அவரது பேச்சுகளால் கோபமடைந்த முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில் அவரது துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்தார். பொன்முடி சைவம், வைணவம், பெண்கள் தொடர்பாக பேசியது கட்சிக்கும் தலைவலியாக மாறியது. இந்த விவகாரத்தில் அவர் மீது வழக்கு பதிய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்கவும் கூறியுள்ளது. அதனால் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கும் முடிவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துள்ளதாக சொல்கின்றனர். மற்றொரு பக்கம் செந்தில் பாலாஜி விவகாரத்திலும் அமைச்சர் பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என நீதிமன்றம் கரார் காட்டியுள்ளதால் செந்தில் பாலாஜி, பொன்முடி இருவரையுமே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யுமாறு தலைமை அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் பொன்முடி அதற்கு ஒத்துவராமல் இருப்பதாக சொல்கின்றனர். ஏற்கனவே கட்சி பதவி போய்விட்டது, அதேபோல் அமைச்சர் பதவியும் போய்விட்டால் கட்சியில் தனக்கு செல்வாக்கு குறைந்துவிடும் என்ற கவலை பொன்முடிக்கு வந்துள்ளது. இருந்தாலும் ராஜினாமா செய்வதுதான் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக இருக்கும் என்பதால் ஸ்டாலின் இந்த விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பதாக சொல்கின்றனர். குறிப்பாக விழுப்புரம் திமுகவில் தன்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை பொன்முடிக்கு இருப்பதாக தெரிகிறது. விழுப்புரம் மாவட்டத்தையே தனது கண்ட்ரோலில் வைத்திருந்த பொன்முடியின் சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக வீழத் தொடங்கியுள்ளதாக அங்கு பேச்சு இருக்கிறது. விழுப்புரம் மத்திய மாவட்டம் உருவாக்கப்பட்டு அதன் மாவட்ட பொறுப்பாளராக ஆர். lakshmanan நியமிக்கப்பட்டார். விழுப்புரத்தில் ஏற்கனவே அவரது கைகள் ஓங்கி வரும் நிலையில் அமைச்சர் பதவியையும் இழந்துவிட்டால் கட்சியின் சீனியராக இருந்தாலும் விழுப்புரத்தில் ஓரங்கட்டப்பட்டு விடுவோமோ என்ற குழப்பத்தில் பொன்முடி புலம்பிக் கொண்டிருப்பதாக சொல்கின்றனர். அது மட்டுமில்லாமல் தனது மகன் கௌதம சிகாமணியின் அரசியல் எதிர்காலமும் சுக்குநூறாய் போய்விடுமோ என்ற அச்சத்தில் உள்ளாராம் பொன்முடி.